நவகிரகங்களில் ரொம்ப தனித்தன்மையான ஒரு கிரகம் வந்து சனி பகவான். சனி பகவானை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படுறதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அவர் வந்தால் கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாமே பயப்படுறாங்க. உண்மை என்னன்னா, மனிதர்கள் தவறு செய்தால் தண்டிக்கிற அதிகாரத்தை இறைவன் கொடுத்துருக்கிறது சனி பகவான் தான். சனி பகவானுக்கு மட்டும். மற்ற கிரகங்களுக்கும் அது உண்டு. எல்லா கிரகங்களும் கெடுதலும் செய்யும். மற்றவங்கெல்லாம் ஒரு பார்ட் டைம் ஜாபாக பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் மட்டும் அது வந்து ஃபுல் டைம் ஜாபாக பண்ணுவார். இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் அவர் யாருன்னு. ஒரு போலீஸ் மாதிரி இல்லை ஒரு கராரான ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அவர் வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு 2.5 வருஷம் இருப்பார். இப்போ நீங்கள் கும்ப ராசின்னு வச்சுக்குவோம் ஒரு உதாரணமாக. உங்கள் ராசி உள்ளார வர்றது வந்து அதுலேருந்து வெளியே போகிறதுக்கு அவருக்கு 2.5 வருஷம் ஆகும். இது வந்து ரொம்ப தீவிரமான உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற காலம்னு எல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல்ல 7.5 வருஷங்கிறது சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு முந்தைய ராசி, உங்கள் ராசி, உங்களுக்கு அடுத்த ராசி, இது மூணையும் சேர்த்து தான் 7.5 வருஷம்னு சொல்கிறாங்க. நீங்கள் கும்ப ராசின்னா உங்களுக்கு முந்தைய ராசி வந்து மகர ராசி, அதுக்கு பின்னாடி உள்ள ராசி வந்து மீன ராசி. இந்த மூணுலேயும் 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம் மொத்தமாக சேர்த்து இந்த 7.5 வருஷம்தான் வந்து ஒரு கடினமாக காலமாக சொல்லப்படுது. முக்கியமாக உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிற அந்த 2.5 வருஷம் மிகவும் கடினமான காலம்னு சொல்லப்படுது. நீங்கள் முதல்ல ஏழரை சனினா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு வர்றாருனாலே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுனாலே அவர் எதுக்கு வர்றாருன்னா, நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு தப்புக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக தான் அவர் இங்கே வராருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் அதுக்காக தான் படைக்கவே பட்டிருக்கார். ஸோ நினச்சி பாருங்களேன், நீங்கள் வந்து எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கீங்க புண்ணியம் பண்ணியிருக்கீங்கிறது உங்களுக்கே தெரியாது. ஆனால் அவர் கையில் ஃபுல் லிஸ்ட்டு இருக்கும். இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி எத்தனை ஜென்மம் எடுத்தோம் நமக்கே தெரியாது. அதனால தான் அவருடைய மூலத்திரிகோண வீடான கும்பம் வந்து ஒரு ரகசியமான ஒரு இடமா வச்சுருக்காங்க. அந்த கும்பத்தில் வந்து என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. தண்ணி இருக்கலாம், தங்கம் இருக்கலாம், வைர வடிவங்கள் இருக்கலாம், இல்லை வெறுங்கல் கூட இருக்கலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். அது உள்ளே இருக்கிறது வந்து நீங்கள் செஞ்ச புண்ணியம் பாவம். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாறுபடும். ஸோ முதல் பரிகாரம் என்னன்னா, ஏழரை சனினாலே நீதி நேர்மை நியாயத்தை தான் நீங்கள் கடைப்பிடிக்கணும். திருடுறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது எதையுமே நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிங்கனாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது.